நம்ம Online Tamil சேனலை ஃபாலோ பண்ணுற ரெண்டு நபர்கள் கமெண்ட்லையும் மற்றும் வாட்ஸ்அப்லையும் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த மெசேஜை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சேனல் நேமை நான் வந்து சொல்ல விரும்பலை. அவர் அனுப்பிய கமெண்டை நீங்களே பார்க்கலாம். நோ ரிப்ளை are you adamant அப்படின்னு அனுப்பியிருந்தார். அதாவது வந்து நான் ரொம்ப பிடிவாதக்காரன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த மெசேஜை பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த கமாண்டை உங்ககிட்ட காட்டாமையே நான் வந்து டெலீட் பண்ணியிருக்கலாம். பட் அதை நான் பண்ண விரும்பலை. இரண்டாவதாக நேற்று மதியம் வாட்ஸ்அப்பில் ஒரு நண்பர் மெசேஜ் பண்ணியிருந்திருக்காரு. அதை நான் வந்து <clears throat> night 11:15 தான் நான் அதை பார்த்தேன். அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதில் அவர் வந்து சொல்லியிருக்க மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ நீங்கள் ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி மெசேஜ் பண்ணியிருந்தார். அதாவது நான் ஒரு சுயநலவாதியாக இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த மெசேஜுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டேன். ஒர்க்கு இருக்கும்போது என்னால் ஃபோன் பண்ண முடியாதுல்ல ப்ரோ அப்படின்னு ரிப்ளையும் பண்ணியிருந்தேன். பட் அவர் இது வரைக்கும் அதை பார்த்துட்டு ரிப்ளை கூட பண்ணலைன்னு தான். ஃபஸ்ட்டு வந்த கமாண்டு கூட ஓகே, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியிருக்கிறது வந்து ரொம்ப என்னை கஷ்டப்படுத்திருச்சுன்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு நான் வந்து செல்ஃபிஷாக, அதாவது வந்து சுயநலவாதியாக இருந்திருந்தால் நான் இந்த சேனலே ஆரம்பிச்சிருக்க மாட்டேன். அது வந்து நீங்கள் யோசித்து பார்த்தா உங்களுக்கு புரியும். இரண்டாவது, நான் செல்ஃபிஷாக இருந்திருந்தால் எல்லா யூடியூப் சேனலையும் போல் நானும் எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணாமல் நான் வீடியோ மட்டும் போட்டுட்டு நான் பேசாமல் போய்கிட்டே இருந்திருப்பேன். ஒரு கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணியிருக்கவே மாட்டேன். மூன்றாவது, நான் செல்ஃபிஷாக இருந்திருந்தால் எல்லோருக்கும் நானே ஃபோன் பண்ணி பேசி உங்களுடைய சேனல் டெவலப்மெண்ட்டுக்காக நான் ஃபோன் பண்ணி நான் பேசியிருக்க மாட்டேன். நாலாவதாக சொல்லணும் அப்படின்னா, நான் செல்ஃபிஷாக இருந்திருந்தால் அதர் யூடியூப் சேனல்களை நம்ம Online Tamil சேனலில் காட்டியிருக்கவே மாட்டேன். ஐந்தாவது, நான் செல்ஃபிஷாக இருந்திருந்தால் இந்த இரண்டு மெசேஜ் இந்த இரண்டு மெசேஜையும் உங்ககிட்ட காட்டாமல் டெலீட் பண்ணியிருப்பேன். அப்பயும் எதுக்கு நான் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து டெலீட் பண்ணிட்டு போயிருப்பேன். ஆறாவதாக, நான் செல்ஃபிஷாக இருந்திருந்தேன் அப்படின்னா நைட்டு 1 மணி, 2 மணி, 3 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி உங்ககிட்ட பேசியிருக்க மாட்டேன்.
ஏழாவது, நான் செல்ஃபிஷாக இருந்திருந்தால் எல்லாரையும் நான் வந்து நண்பர்களாக பழகியே இருக்க மாட்டேன். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா லைவ் பார்த்தா அவங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நான் எப்படி வந்து உங்ககிட்ட வந்து நடந்துட்டு இருந்தேன் அப்படின்றது. அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக வந்து எல்லாரையும் வந்து சமமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது உங்களுக்கே அது லைவ்ல உங்களுக்கு பார்த்தாவே புரிஞ்சிருக்கும். 8, நான் செல்ஃபிஷாக இருந்திருந்தா லோகோ, சேனல் ஆர்ட்டு, தம்ப்நெயிலு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு தெரியாத, எனக்கு ஃபோட்டோஷாப் தெரில, அது தெரிலன்றவங்களுக்கு கூட நானே வந்து வாலண்டரியாக கிரியேட் பண்ணி கொடுத்துருப்பேன். அது அவங்கவுங்களுக்கு மட்டும் தெரியும். நான் யார் யாருக்கெல்லாம் உங்கள் சேனலுக்காக என்னென்ன ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கமாண்டுக்கு ரிப்ளை பண்ணுறதுலேருந்து, வாட்ஸ்அப்புக்கு ரிப்ளை பண்ணுறதுலேருந்து, டைரெக்டாக ஃபோன் கால் பண்ணுறதுலேருந்து, Ilangai, Dubai, Kuwait, Saudi Arabia, Australia, Georgia, நெதர்லாந்துல எல்லா நாட்டிலும் இருக்கிற நண்பர்களுக்கும் நானே ஃபோன் பண்ணி நைட்டில் கூட பேசியிருக்கேன். நீங்கள் நைட்டு 1 மணிக்கெல்லாம் அர்ஜென்ட்டாக ஃபோன் பண்ணி என்னோடய சேனல் டெர்மினேட் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது ஜி, ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லி நீங்கள் நைட்லாம் உங்கள் இடம் எனக்கு கால் பண்ணி பேசியிருக்கீங்க. அது அவங்க உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். 100ல் ஒரு சில மெசேஜஸ் வந்து தவறு விடுறது சகஜம்தான். பட்டு இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது செல்ஃபிஷ், நீ ஒரு சுயநலவாதி அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் வந்து தாங்க முடியலை. அது எவ்வளோ வேதனை தரும்னு அந்த வேதனையை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் யோசித்து பார்த்து முடிவெடுத்து தான் இந்த முடிவவே நான் வந்து எடுத்திருக்கேன். எல்லோரும் என்னை மன்னிக்கணும். உண்மையிலே இது வரைக்கும் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதே போல் இந்த சேனல் உங்களுக்கு இது வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக உண்மையாக நடந்துருச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் மனசில் இருக்க உண்மையான வார்த்தைகளை மட்டும் கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் இந்த சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னாலும் கமெண்டில் தாராளமாக சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோவில் நான் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.